அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation 21.5 channel மூலமாக உங்களை மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் அவிச்சிட்ருக்கேன். அதாவது கேபிக்காக தான் நான் அவிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறமா கிழங்கு வந்து மொத்தமாக போட்டு அவிச்சிட்டேன். ஒரே ஒரு கிழங்கு தான் சாம் வந்து வாங்கிட்டு வந்தார். சரி அவிச்சிட்டு நம்மளும் சாப்பிட்றலாம், நாளைக்கு வந்து இந்த வெயில் டைமுக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு எல்லா கிழங்குமே வந்து நான் அவிச்சிட்டேன். சக்கரவள்ளி கிழங்கு வந்து அவிச்சிட்டு அதுக்கு அடுத்தது தோல் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பாப்பாவுக்கு வந்து கொடுப்போம். ஈவினிங் வந்து இதை கொடுக்கலான்ட்டு அவிச்சிட்ருக்கேன். ஸ்ட்ரீமர் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. ஸ்ட்ரீமர் எல்லாமே அவிச்சு எடுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. சக்கரவள்ளி கிழங்கும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இனிப்பாக இருந்துச்சு. சாம் வந்து வாங்கிட்டு வந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து உரிச்சிட்ருக்கேன். மிக்சியில் போட்டு அரைச்சி அப்புறமா பாப்பா கொடுக்க வேண்டியது தான். கிழங்கு அவிச்சிங்க வச்சாச்சு, அப்புறமா சாப்பிட்ணும். ஹாய், ஏ பபுலுமா, லிவி, கேபிமா, லிவிமா.
இங்க குச்சிங்க அவன் வரமாட்டான்.
அச்சு, உனக்கு யார் தான் வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்தா சைக்கிளு? இப்படி வாடா, இப்படி வாடா, இப்படி வாடா. யாரும்மா சைக்கிள் ஓட்ட சொல்லி கொடுத்தா?
யாரும் சொல்லி கொடுக்கல.
நீ தானே கற்றுக்கிட்ட. ஏ ஆனால் நானும் சாம் அண்ணாவும் ரெண்டு வாட்டி சொல்லி கொடுத்தோம்ல, வந்துட்டியே.
ஆ, அப்புறம் எங்க அம்மா ஓட்ட சொன்னாங்களா, அப்படியே ஓட்டி.
அப்புறமா நீயே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிட்டு அவனே ட்ரை பண்ணிட்டான். சும்மா தான் பேசிக் சொல்லி கொடுத்தோம், சூப்பராக ஓட்டுறான். ஓட்டுரு ஆச்சுமா. சரி போ, லிவிங்ஸ்டன் நாங்கள் இல்லை, அதுக்குள்ளே போ. சொங்கின்னு வந்துட போகிறான். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக ஓட்டுறான். நைட்டுக்கு சாப்பாடு வடிச்சாச்சு.
வரும்போதே ஏன்டா இப்படி பண்றீங்க?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
க்ளோரி என்ன பொம்மை செய்யணும் சொல்லுங்க, ஒரு ஐடியா கொடுங்க, செஞ்சிடலாம்.
சிங்சாங்.
குழந்தை ஆயிட்டா
செஞ்சுட்டா போச்சு.
இரு, வண்டி சவுண்ட் பார்த்து திரும்ப தான்.
நானே போயிட்டேன்.
Hello mister
ஐயோ, யாரும் தூக்கத்துக்கு இல்லைன்னு அழுது. ஏன் வண்டியா மாமா?
மாமா
தூக்க மாட்டாங்க.
இருங்க இருங்க, உடனே தூக்காதீங்க. என்ன
இதே குழந்தை அளவு கிடையாது, அப்புறம் வராது.
ஆமா, பண்ண
இவன் மோசமான ஆளு.
பாருங்க.
ஒரு அடி தூக்கலாம் அப்புறம் வரவே வராது.
தூக்க மாட்டாங்க
என்னம்மா ரொம்ப சோகமா இருக்க?
எப்படி தூங்கிட்டு இருந்துச்சு, அதுக்குள்ளே எழுந்தாச்சு. ஊங்குது தூங்கி.
இதுல ஊத்துனானுங்க, என்னென்ன ஊத்துறானுங்க.
என்னடா செய்றீங்க?
கிளேல என்னமோ செய்கிறானுங்க.
சின்சான் செய்யறேன் நானு. குளோரி அந்த சின்சான் செய்யறேன்.
என்னடா அது களிமண் இருந்துக்கிறேன்?
களிமண்ணில எல்லா கிளேவும் மிக்ஸ் பண்ணி களிமண்ணா மாத்திட்டேன்.
என்னடா?
ஆமா, நான் கொஞ்சம் கிளீன் சேர்த்து வச்சிருக்கேன்.
ஏ ஆமா, அதை வச்சுதான் பண்ண போறேன்.
இப்போது வெயில் அதிகமாக இருக்கனால ஒரு 2-3 நாளாக நாங்கள் அப்படி தாங்க வெளியில் உட்காந்து அக்கா, அப்புறமா இவாஞ்சலின் பாப்பா, சாம் எல்லாருமே உட்காந்து அது மாதிரி கொஞ்சம் பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். சாம் வேலைக்கு போயிட்டு நைட்டு வருவார். அப்புறமா ஒரு 7 மணிக்கு எங்கள் கூட ஜாயின் பண்ணிப்பார். ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ வந்து 2-3 நாளாக கொஞ்சம் காற்று நல்லா அடிச்சிட்ருக்கு. என்னமோ மழை பெய்ய போகுது அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. வேலூர்லலாம் ஐஸ் கட்டி மழைலாம் பெஞ்சிச்சான். சென்னையில் எப்போ ஐஸ் கட்டி மழை பெய்யுன்னு தெரியல. இப்போ வந்து இந்த ஈஸியான ஒரு கத்திரிக்காய் கேரட்டு போட்டு ஒரு வறுவல் தான் நான் செய்ய போகிறேன். அதை வந்து காட்டுறேன். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, இடித்து வச்சு பூண்டு, அதுக்கடுத்தது கருவேப்பிலை, இதை வந்து நம்ம போட்டுக்கணும். அது நல்லா எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, என்கிட்ட வந்து காய்கறி இதுதான் இருந்துச்சு, கேரட்டும் கத்திரிக்காவும். அதனால் நான் வந்து என்ன பண்ணேன்னா இதே வந்து ஒரு கூட்டாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவும் நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். இதில் நீங்கள் கத்திரிக்காவை வந்து நீங்கள் எந்த காயோட ஆட் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒரு வறுவல் செய்யும் போது. இப்போ வந்து கேரட்டும் நமக்கு எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கேரட்டு வந்து வதங்குறதுக்கு ரொம்ப நேரம் நமக்கு ஆகும். அதனால் கேரட்டை நான் முன்னாடியே போட்டுட்டேன். அது கேரட் வந்து நல்லா ஹாஃப் அளவுக்கு வதங்கின பிறகு தான் நான் கத்திரிக்காவை போட்டேன். அதுக்கடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் மூடியை போட்டு மூடி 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 எல்லாத்தையுமே வேக வச்சேன். இதில் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட நான் ஊற்றலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கணும். மஞ்சத்தூள் எல்லாத்துலேயும் பிடிக்கிற மாதிரி. அதுக்கு அடுத்தது தேவையான அளவுக்கு உப்பு. காய் வதக்கும் போதே உப்பு போட்டால் நமக்கு ஈஸியாக வந்து காய் நல்லா வதங்கிடும். அதுக்கு அடுத்தது வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் போட்டுட்டு இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. நான் என்னுடைய சமையலெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது திரும்பியும் மூடி போட்டு கொஞ்சம் வெந்த பிறகு திரும்பியும் கிளறி விட்டேன். ஏன்னா நம்ம வந்து தண்ணி எதுவுமே ஊற்றல, அடி பிடிச்சிடக்கூடாது. இந்த பாத்திரம் வந்து எனக்கு வந்து அடி பிடிக்காது. இது நல்லா சூப்பராகவே இருக்கும் இந்த பாத்திரம். அதனால் கிளறி கிளறி மட்டும் விட்டுட்டு இருந்தேன். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இடையில ஒரு நிமிஷத்துக்கு இடையில வந்து வந்து மூடி போட்டுட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு திரும்ப கலரி கலரி விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்ம சூப்பரான கத்திரிக்காய் carrot வறுவல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா சிங் சாங் செஞ்சுருக்கான்.
சிங்கு சாங் இல்ல, சிங்சாங். சிங்கு சாங் சிங்சாங்.
அழகாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் ஹைட்டான சிங் சாங் செஞ்சு
அது கொஞ்சம் வளர்ந்துருக்கான்.
கை பிடி.
மூஞ்செல்லாம் சூப்பராக இருக்குது. கலர் மட்டும் தான், கலரில் பண்ணியிருந்தா சூப்பராக இருக்கும். அடுத்த வாட்டி கலரில் ட்ரை பண்ணுவான். என்ன பண்ணுவான்?
ஜப்பான்லயா? உண்மையாவா?
ஏ சூப்பர் ராமண்ணம்மா, வேற லெவல் வேற லெவல் தங்கம்.
சிங்சானோட நாடு எதுடா? சிங்சானோட நாடு ஜப்பான்.
ஜப்பான்.
கரெக்ட் தானா?
சூப்பர், கை கொடு.
அசிரியா கரெக்டா சொல்லுது ஜப்பான்னு.
சூப்பர்.
ஏன்னா ஜப்பான்ல யூடியூப்ல பார்த்தா
அவன் என்ன சொன்னான்? ஹீமாவதி வேணுமா லிவிங்ஸ்டன் வேணுமான்னு கேட்டேன். எனக்கு ரெண்டு பேருமே வேணுமா.
ரெண்டு பேரும் வேணுமா?
ஜப்பான்ல தான் அது இருக்கும்.
சொல்லலாம் தூங்குமா கண்ணு.
ஏய் உனக்கு வேணுமாடா? நீ சொல்லு, யூடியூப்ல சொல்லு.
அம்மா
ஹீமாவதியை பார்க்க கூட்டு போவாங்கடா, சொல்லுடா.
வர வரைக்கும் ஏந்திரிக்கவே கூடாது.
ஏய் ஏய் சொல்லுடா, ஹீமாவதி பிடிக்காதா?
நான் சாவடிக்கிறேன்.
பிடிக்காதா? ஏங்க சிட்டிய பிச்சு போடுவாங்க, அவர் பேர் என்னது? வசி வந்து சிட்டிய பிச்சு போட்டாரு.
டிஸ்மேட்டில் பண்ணிட்டான், டிஸ்மேட்டில்.
பண்ணி முடிஞ்சிச்சு கல்யாணம்.
அவ்வளவுதான்.
அசிரியா ஒரு பொம்மை செஞ்சிருக்கான், காட்டுறாரு கிட்ட.
ஐயே ஆஸ்திரியாவா? ஐயோ மனமா போ.
அசிரியா இல்லை, மனோ, சாரி மனோ செஞ்சிருக்கான். இதே தெரியலடா வெளிச்சம். ஆ தெரியுதுடா. இவன் பாதி மறைச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா?
ஏ வால் தான் ஹைலைட் இதுல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்,
வாழை தொங்க விட்டுட்டா
வீடியோ பண்ணுன்றானுங்க.
வாழைத்தங்க வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பார்க்கவே பயமா இருக்குடா மனோ. அது
போட்ட எல்லாருக்கும்.
பல்லியா மாத்திட்டா. இதோட கையடி வச்சுட்டு இதோட கால் அடி வச்சுட்டு.
இது ஸ்பைடர்மேன் படத்துல வரமே அந்த பள்ளி மாதிரி இல்ல பார்த்தீங்களா?
ஆ, பள்ளி தான் இது.
நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்களா. ஸ்பைடர்மேன் படத்துல வரமே அதுதானே இது.
அடிக்க போறேன் பஞ்சை.
ஏய் இரு இரு, நான் பல்லியா மாத்தல உன்னை.
அடிக்கிட்டா பலிய மாத்திட்டு அப்படியே
இதை இப்படி இப்படி வச்சுட்டு.
இது பாத்தீங்கன்னா இந்திக்காரன் வீட்டுல செஞ்ச சாப்பாடு மாதிரி இருக்கு. ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா?
உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் சொல்லுங்க. எங்க ஹாஸ்டல்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
கவிதாங்க செல்லப்பட்டு
பாத்தியா கண்டுபிடிக்குது பாரு, உங்களுக்கு தான் தெரியல.
தெரியவே இல்லையா? ஆமா
அதான்
மேல இருந்து ஐயா சவுண்ட் கொடுக்குறாரு.
ஆமா கிளம்புறேன், வரது வீட்டை பாத்துக்கோ, வேணாங்க உட்காந்துக்கோ சேர்ல.
ஆமா இருட்டா தெரியுங்க. பாய்.
பாய், சர்ச்சைக்கு போறேன்.
12:30 போகுது. சர்ச்சு முடிஞ்சிச்சு, டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டோம்.
போன வருஷம் இது போன மாசம் ஞாபகம் இருக்குதா?
போன மாதம் திருவிழா நடந்துச்சு வரும்போது இதே மாதிரி வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன்.
ஆமாம், திருவிழா. ஆமாம், போன வாட்டி திருவிழா நடந்துச்சு, நான் வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். இந்த வாட்டி திருவிழா இல்லை, காலியாக இருக்கும் ரோடு. உயிரே போகிற மாதிரி கத்துறானுங்க. 3 பேர் வண்டியில் போகிறானுங்க வீடியோ எடுத்துக்கிட்டு. கரெக்டாக மணி 12:30 வந்துட்டோம். ரோட்டில்
ஏமா கத்துறேன் நைட்டில்?
3 மெம்பர்ஸ் போனாங்களே, எப்படிங்க இருந்துச்சு? லைட் போட.
இது மாதிரி நான் ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் பார்த்துட்டேன். நீங்கள் தான் இந்த இதெல்லாம் புதுசு புதுசாக பார்த்துட்டு போய்.
3 பேர் பயங்கரமாக கத்திட்டு அப்படியே பின்னாடி வரானுங்க.
அவங்களாம் எங்கள் பின்னாடியே வரல, உங்களை பார்க்க கூட கிடையாது.
அதான்
பார்த்துருந்தா வீடு வரைக்கும் வந்துடுவானுங்க உன்னை பார்த்துட்டு. அவனும் பார்க்கவே இல்லை.
எப்படி பேடாக நடந்துக்கிறாங்க பசங்க, வாலிப பசங்க. இவங்களாம் பேரண்ட்ஸ் கேட்டுக்க மாட்டாங்க போல்.
இல்லைம்மா, அவங்கள பேடாக நடந்துக்கலம்மா, அவங்களோட பேரண்ட்ஸும் அப்படிதான்.
பேரண்ட்ஸ் அப்படி இருக்கனால தான் இப்படி பசங்க இருக்குதுங்க.
அது வந்து அவ்வளோதான், அவங்களாம் தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க.
ம்
அது அவ்வளோதான். அது அது சில இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும், சில இதெல்லாம் செத்து போயிடுது பார்த்துட்டு. சூசைடு, கஞ்சா அடிச்சு செத்து போயிடுது நிறைய பேர். இங்கே கூட 2-3 பேர் அதுவுமே எடுத்தான். இதே மாதிரி சுற்றினே இருந்தான் ஒரு பையன், அவ்வளோதான், சூசைட் பண்ணி செத்துட்டான். ஏன் செத்தானே தெரியாது.
நைட்டு இத்தனை மணிக்கு அலற அடிச்சுட்டு ஊரில் கத்திக்கிட்டு போகிறவங்கள பயமுறுத்தி, நம்மளை கீழே தள்ளிடுவானுங்க போல். நாங்கள் சர்ச்சிலேருந்து வரோம், அவ்வளோ பேட் பிஹேவியர். பிடிச்சி 4 அடி அடிக்கலாம் 2-3 பேர் இருந்தா. நம்ம எங்கே போகிறது?
நீ ஊரில் அடி வாங்கி தான் சாப்பிட போகிறேன்.
ரொம்ப மோசம். அங்கங்கே போலீஸ் இருக்கணும் பாதுகாப்புக்கு. அதுதான்.
போலீஸ்க்கு குடும்பம் இருக்குல்ல இல்லையா? சரியா? உன் சேஃப்டி நீ பார்த்துக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் போலீஸ் போட முடியாது, ஒருத்தருக்கு ஒரு போலீஸ்லாம் போட முடியாது. அவங்க சேஃப்டி அவங்க பார்த்துக்கணும். அதுதான் லைஃப். கண்ட மணிக்கு இந்த டைம்ல சுற்றக்கூடாது ஊர்.
ஊரா சுற்றுறோம் நம்ம.
சொல்கிறேன் உண்மை.
ஒரு நாள் கூட நம்மளால் ஒரு 12:30 மணி கூட சென்னையில் போக முடியலன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்கள்?
அதெல்லாம் நிறைய பேர் போகிறாங்க.
இங்கே தான் டொக்கு ஏரியானா அப்படிதான்.
உன்னால தான் போக முடியல.
மூஞ்சி கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு வந்து ஒரே ஒரு செவ்வாழை வாழைப்பழம் வந்துச்சு, அதை வந்து நான் சாப்பிட்டேன். ஏன்னா மிட் நைட் ஆயிடுச்சுல, ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த வீடியோவுக்கு 1:30 மணிக்கு வந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நம்ம வெளில போயிட்டு வீட்டுக்கு பத்திரமா வர்றது ஏசப்பாவோட ஒரு கிருபை தான் எல்லா நேரமும். இதோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த வீடியோ பெறுவது Glory Raghavan. Bye bye, good night. இந்த வீடியோ எடிட் பண்ணிவிட்டு போட்டுட்டு தான் தூங்குவேன். Good night.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?